சாமி வந்துச்சு அப்படின்னா உடம்புல ஏற்படுற ஏழு மாற்றங்கள். அது என்னங்க ஏழு மாற்றம்? என் உடம்புல, நம்ம உடம்புல மனுஷ மேல சாமி வந்துச்சு அப்படின்னா உடல்ல எது மாதிரியான மாற்றங்கள் தெரியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் மாற்றம் என்ன? முதல் மாற்றம் என் மேல சாமி வருது அப்படின்னா முதல் மாற்றம் என்ன அப்படின்னா, என்னைய, என்னுடைய திசைய, என்னுடைய வழிய, என்னுடைய செயல்பாடை, நான் கற்கும் திறனை, இது எல்லாத்தையும் குல தெய்வங்களை பத்தி நான் அதிகமாக அதனுடைய தேடணும், தெரிஞ்சுக்கிறணும், தெய்வங்களை பத்தி அதிகமா புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஆவல். இதுதான் உடல்லையும் சரி உள்ளத்துலையும் சரி ஏற்படுற முதல் மாற்றம். உடம்பு சா உடல்ல சாமி வந்த உடனே. சரிங்க, இரண்டாவது மாற்றம் என்ன? இரண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னா, எப்போதெல்லாம் அந்த எல்லைக்கு ஒரு பேரழிவு, அந்த எல்லைக்கு ஒரு சில சிறிய பெரிய பிரச்சனைகள் நிலவுதோ அப்போதெல்லாம் தான் வீட்டில் ஏற்படும் பிரச்சனை போல தன்னுடைய மனமும் அதே சமயம் தன் அதிகமா அதிகமான அதை பத்தி கவலைப்படுவது, யோசிப்பது, அதை பத்தி சிந்திப்பது, இதுதான் இரண்டாவது மாற்றம். குலசாமி எல்லையில் ஏதோ தவறா நடக்குது அப்படின்னா அந்த அந்த தாக்கம் அந்த சாமி உடல் உடல் எந்த உடல்ல அந்த சாமி வந்துச்சோ அந்த சாமிகளுக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். இது இரண்டாவது மாற்றம். சரிங்க, மூன்றாவது மாற்றம் என்ன அப்படின்னா அதிகமான அவமரியாதைகள். யாரும் சங்கடப்படக்கூடாது. அவம அவமரியாதைகள் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஆயிரம் சனம் இருந்தாலும் ஆயிரம் சனத்துல அறுநூறு எழுநூறு சனம் நல்லா நமக்கு மரியாதை செலுத்தினாலும் ஒரு சில முந்நூறு சனம் நமக்கு ஒரு சில அவமரியாதைகளை கொடுக்கும். எப்படியே ஒரு சில தவறான ஒரு சில எப்படி சொற்களை கற்களா வீசுறதும் அதே சமயம் நம்மளை தவறாக மற்ற ஒரு சில ஒரு சிலருக்கு புரிய வச்சு அவர்களுக்கும் நம்ம மேல ஒரு திருப்பத்தை ஒரு எதிர்ப்பை திருப்பி விடுற ஒரு சில சூழலும் ஏற்படும். அதனால அந்த சாமியாடி எந்த உடல்ல அந்த சாமி வந்துச்சோ அந்த சாமியாடிக்கு ஒரு சில அவமரியாதைகள் நடக்கும். சரிங்க, இது மூன்றாவது மாற்றம். நான்காவது மாற்றம் என்ன அப்படின்னா, நம்ம சாமியே நம்மளை பரிசோதிக்கும். என் உடல்ல ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி என்னைய பரிசோதிக்கும். எது மாதிரியான பரிசோதனை? எனக்கு ஒரு சில நான் மீ மீண்டு வர முடியாத குடியா, போதையா, காமமா, ஆசையா, பொன்னா, பொருளா, இது போன்று பாசமா, அன்பா, பக்தியா, இது போன்று ஏதாவது ஒன்றை கொடுத்து அதுல இருந்து நம்மளை பரிசோதிச்சு ஆசைப்படுறானா, பேராசைப்படுறானா, அகங்காரத்துக்கும் அதிகாரத்துக்கும் உடை உடன் போறானா, அகம்பாவத்துக்கு உடன் போறானா, பழி பாவ செயல்களுக்கு உடன் போறானா, தீய வினைகளுக்கு உடன் போறானா, செய் வினைகளுக்கு உடன் போறானா, நல்ல மக்களை கஷ்டப்படுத்துறதுக்கு உடன் போறானுங்கிற எல்லாத்தையும் அந்த மேல வந்த சாமி, நம்ம மேல வந்த சாமி அந்த தேகத்தை பரிசோதிக்கும். இது நான்காவது மாற்றம். சரிங்க. அஞ்சாவது மாற்றம் என்ன அப்படின்னா, என் உடம்பு எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு ஒரு அழகான ஒரு தெளிச்சி, ஒரு முன்னேற்றம், ஒரு சக்தி. எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்குள்ள ஒரு தெய்வமாக நான் நின்று நாலு மக்களை காத்து நிக்கிற ஒரு பலம், ஒரு வீரம், ஒரு ஒரு நம்பிக்கை, தீய சக்தியை எதிர்த்து போராடுற வல்லமை, அச்சம் இல்லாம தைரியமா தப்புன்னு தெரிஞ்சா யாராக இருந்தாலும் அதை தட்டி கேட்கணுங்கிற அந்த உயரிய எண்ணம், இது எல்லாம் அஞ்சாவதா எந்த சாமி உடம்புல வருதோ அந்த சாமி அடிகளுக்கு ஏற்படுற மாற்றம். சரிங்க. ஆறாவது என்ன அப்படின்னா வல்லமை. எது மாதிரி வல்லமை? அந்த தெய்வத்தோட ஆயுதமாக இருந்தாலும், அந்த தெய்வத்தோட ஆபரணமாக இருந்தாலும், அந்த தெய்வ சக்தியை உடல்ல தாங்கி அந்த தெய்வமாக அங்க தோற்றமளிக்கும் ஒரு ஆகச்சிறந்த வல்லமை, ஆற்றல், சக்தி கிடைக்கப்பெறும். ஒரு சாமி வருது, முழுமையா வருது அப்படின்னா அந்த சாமி சாமி மனுஷ மேலேயே வராம தனியா அந்த தெய்வத்தோட ஆட்டம் பாட்டம் பேரோட்டம் சக்தி எப்படி இருக்குமோ அதே அனைத்தும் அந்த சாமியாடியோட உடல்ல அவர்களால உணர முடியும். எப்படி சுண்டு விரலை தொட்டாலும் சாமி நல்லா உள்ள சமணங்கால் போட்டு உக்காந்தாலும் அந்த தெய்வத்தோட அந்த எண்ணம், அந்த தோற்றத்தை அப்படியே மக்களுக்கு பிரதிபலிக்கிறது. அந்த சாமி நாவுல நின்று வாக்கு, அருள் வாக்கு சொல்றது, நாலு மக்களை காத்து நிக்கிறது. இதுதான் ஆறாவதாக எந்த சாமி வருதோ அந்த உடலில் ஏற்படுற மாற்றம். சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, எல்லாம் நடந்துருச்சு, சாமி வந்து சாமி பரிபூரணமா அந்த இடத்துல நின்னாலும் ஏதாவது ஒரு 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 சில விஷயங்கள்ல தடுமாற்றம். என்னங்க தடுமாற்றம்? அதாவதுங்க, ஒரு சில உதாரணங்களை இந்த இடத்துல நான் சொல்லணும். ஒருத்தர் இருக்காரு, பயங்கரமான தெய்வ சக்தியில பயங்கரமான ஒரு ஒரு பேராற்றல் கொண்டவர். அவர் தொட்டது மண்ணை கூட பொண்ணாக்குற சக்தி கொண்டவர். அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை உணர்ந்து தெய்வம் போன போக்குல எல்லா செயல்களையும் பணிகளையும் செஞ்சு முடிக்கிறவர். ஆனா அந்த அந்த செய்யறதுனாலயே அவருக்கு ஒரு சில அந்த ஒரு வருடம் செஞ்சாரு அப்படின்னா அந்த ஒரு வருடத்துல ஒரு சில நாட்கள் அந்த இடத்துல அவர் ஒரு எதிர்மறை சக்திகளுக்கு ஒரு சில ஒரு எப்படி உள்ளாக்கப்படுவாரு. அதனால அவர் அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாற்றம் கிடைக்கும், தடுமாறுவாரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில போதை, ஒரு சில அவரை மீறின ஒரு சில விஷயங்களை அவரை கட்டுப்படுத்த முடியாம அவர் அந்த இடத்துல தடுமாறி அந்த இடத்துல ஒரு சில மாற்றங்களை அவர் சந்திப்பார், எதிர்ப்புகளை சந்திப்பார், ஒரு சில பிணிகளை, ஒரு சில பீடைகளை, இதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். அப்பையும் நம்ம உடம்புல இருக்க சாமி தான் அதை வந்து நம்மளை காத்து கொடுக்க, அதை அதுல நம்மளை அதுல இருந்து நம்மளை வெளியே எடுக்கும். சரிங்க, இது இது போன்ற ஏழு மாற்றங்கள் தான். நல்லா சாமி வருதுயா, நல்லா சாமி வருதுங்க, நல்லா சாமி நிறக்க வருது, நல்லா நான் அருள்வாக்கு சொன்னேன். ஆனா நான் சாமி ஆடினதுல இருந்து எனக்கு ஏதோ ஒரு சில நேரங்கள்ல எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள்ல இருந்து என்னை மீண்டு வர முடியல அப்படின்னா எந்த இடத்துல தெய்வ சக்தி அதிகமாக இருக்கோ அதை நோக்கி எதிர்மறை சக்திகள் படையெடுக்கும். அந்த எதிர்மறை சக்திகளை எதிர்த்து போராடும் போது ஒரு சில இது போன்ற பிரச்சனைகளையும் தடுமாற்றங்களையும் ஒரு சில கஷ்டங்களையும் அந்த தெய்வத்தை சுமக்கிற தேகம் சமாளிக்க நேரிடாதான். நிறைய ஒரு சில சவால்கள், ஒரு சில பிரச்சனைகள் பாசத்தால வரும், அதீத அன்பால வரும், தீய வினைகளால வரும், அதிகமாக நாம தெய்வத்தின் மேல கொண்ட பக்தியால வரும். அது வரும்போது என்னாகும், அந்த ஒரு சில நேரங்கள் நம்மை நாமளே ஒரு சில நேரங்கள்ல இழக்கும் ஒரு மனநிலைக்கு கூட அது கொண்டு போகும். ஏன் அப்படின்னா நாம உடல், நம்மளுடைய தேகம் தெய்வத்தை தாங்கி இருக்கிறதுனால நிறைய சொல்லுவாங்கல்ல, ஒரு சில ஒரு சில ஒரு சில ஆலயங்கள்ல ஒரு சில ஒரு சில ஒரு சில வழிபாடுகள் முடிக்கும் போது அந்த தெய்வத்துக்கு இந்தந்த நேரங்கள்ல இதாவது செய்யணும், அதாவது பரிகாரம் செய்யணும். அப்பப்பதான் அந்த சந்திர கிரகண நேரங்கள்ல, அதே சமயம் இது போன்ற அசைவு அந்த இடத்துல பலி கொடுக்கிற நேரங்கள்ல, அதே சமயம் அந்த ஊர்வலம் போய் திரும்புற நேரங்கள்ல, அதே சமயம் அந்த முச்சந்தில அந்தந்த அந்தந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஒரு சில முடிவுகள் கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் அந்த தெய்வம் வர்ற அந்த சாமி ஆடிக்கும் அது ஒரு சில பிரச்சனைகள் தாக்கும். அதை அவர்கள் எதிர்த்து சண்டையிடும் போது அவர்களுக்கு ஒரு சில மனவலி, உடல் வலி, உளைச்சல், மன உளைச்சல் எல்லாம் ஏற்படும். ஆனா அந்த சாமி அதை சரி பண்ணி கொடுத்துரும். இதுவும் ஏழாவது மாற்றம். உண்மையான தெய்வம் மனுஷனோட உடல்ல வந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான மாற்றங்கள், ஏழு மாற்றங்கள் உடலில் தெரியும் அப்படிங்கிறத அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் நமக்குள்ள இருக்கிற சாமி, நாம வணங்குற சாமி, நமக்கு அருட்பார்வை கொடுக்கின்ற சாமி நம்மளை பாதுகாக்கும். எந்த ஒரு நேரத்திலையும் நாம தவறான வழியில சத்தியமான வழியை தவிர வேற எந்த வழியும் பின்பற்றி போயிடக்கூடாது. தீய வினைகளுக்கு துணை போகக்கூடாது, பழி பாவ செயல்களுக்கு துணை போகக்கூடாது. நல்லா இருக்கிற நன்மக்களை நாம கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்ச மனுஷ உடல்ல ஏற்படுற ஏழு மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.